ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நீ யாரிடமும் சொல்லக்கூடாத ரகசியத்தை சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது, பேரதிசயமாக இருக்கப் போகிறது. செல்வமே, உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இறைவன் இனி கொடுக்கப் போகிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. உன்னிடம் இல்லாத ஒன்றிற்காக நீ ஏங்கிக் கொண்டு இருக்கிறாய். இப்போதோ நீ இழந்த ஒன்றிற்காக ஏங்கி தவிக்கிறாய். அதற்காகத்தான் இந்த நேரத்தில் உன்னிடம் தனியாக பேச வந்தேன். நீ எப்போது என்னை வாராகி தாயே என்று என்னை அழைத்து என் பாதங்களில் சரணடைந்து பணிந்தாயோ அப்போதே உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லிற்கே இடமில்லை. ஆம் தங்கமே, நீ வேண்டும் அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்வை நிறைக்கவே உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கேற்றவாறே அவர்களுக்கு நான் கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் கொடுத்ததே என்பதை நீ உணர்ந்து கொள். இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காதது பற்றியும் அல்லது நீ இழந்தது பற்றியும் எப்போதும் நீ கவலை கொள்ளக்கூடாது. இவற்றையெல்லாம் மீட்டு உன் கரங்கள் சேர்ப்பது உன் வாராகி தாயின் பொறுப்பு. உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையினை கொஞ்சம் திரும்பி பாரேன். அங்கு சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் தான் அதிகம் என்பதை உன்னால் உணர முடியும். இதற்கெல்லாம் நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். கடந்த காலத்தினை நினைத்து நினைத்து நீ ஏங்கி ஏங்கி அழுவதால் ஏதாவது மாறிவிடுமா? சொல்லு பார்க்கலாம். ஏதாவது மாறுமா? மாறத்தான் செய்யுமா? எதிர்காலத்தை பற்றிய பயங்களும் உன் மனதிலிருந்து அகற்றிவிட வேண்டும். நிகழ்காலமான இன்று இப்போது இந்த நொடி நீ மகிழ்ச்சியாக இருக்கணும். உனக்கு மகிழ்ச்சி காலம் தொடங்கிவிட்டது. நீ கடந்த காலத்தில் இழந்ததையும் நிகழ்காலத்தில் இல்லாததையும் எதிர்காலத்தில் உன் மனம் நிறைய நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். அள்ளி அள்ளி கொடுப்பேன், ஒன்றல்ல இரண்டல்ல. நீ வேண்டியது அனைத்தும், நீ நினைத்தது அனைத்தும், நீ என்ன என்ன நினைத்தாயோ அனைத்தும் நடக்கச் செய்து விடுவேன். உன் மனம் துள்ளும் பார், பொறுத்திருந்து பார். கூடிய விரைவில் அற்புதமும் இந்த தாய் நிகழ்த்தப் போகிறேன். உனக்கு நம்பிக்கை மட்டும் இருந்தால், நீ என்னை தாயாக நினைத்தால் இன்று முதல் நீ இல்லாததை பற்றியும் நீ இழந்ததை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டே இராமல் இப்போது உன் கரங்களில் சேர்த்துள்ள நாளை அதிமகிழ்ச்சியாக கடந்து வா. உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் உன் வாராகித்தாய் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். நீ ஏங்கி தவிக்கும் உன் கனவுகள் எல்லாவற்றையும் உன் தாய் பலிக்கச் செய்வேன். உனக்கான நேரம் கூடி வந்து விட்டது. நீ எல்லாவற்றையும் எதிர்பாராது பெற்று மகிழ்ச்சி அடையப் போகிறாய். உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல பல மடங்காக உன் கரங்களில் நிறைக்கப்படுவாய். தினமும் ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி என்று கூறி அந்த நாளை துவங்கி ஓம் ஸ்ரீ வாராகி அன்னையே போற்றி போற்றி என்று இரவு தூங்கும் முன்பும் சொல்லு. உன் வாழ்வில் நல்லதை மட்டுமே இந்த வாராகித்தாய் நடத்தி காட்டுவேன். தங்கமே, நான் சொல்வதை கேட்பாயா? உனது வருமானத்தில் முதல் பைசாவை எனக்கு அர்ப்பணம் செய். அதனால் நீ நிறைய சம்பாதிப்பாய். சம்பாதித்தவை எல்லாம் உன்னை விட்டு நீங்காமல் இருக்கும். நீ ராஜ யோகத்தில் சுபிட்சமாக வாழ்வாய். கடல் நீர் அலைகள் கரையை தொட்டு பின் கடலுக்குள் செல்கிறது. பின் அந்த நீர் என்றும் நிரந்தரமாக கரையில் இருப்பது இல்லவே. அதுபோலவே உன் கஷ்டங்களும் உன் பாதங்களை தொட்டு உன்னை சுத்தப்படுத்திவிட்டு சென்றுவிடும். எனவே உன் கஷ்டங்களை எண்ணி வருந்தாதே. இந்த வாராகி தாயிடம் சரணடைந்து விடு. மலைபோல் வந்த கஷ்டம் பனிபோல் விலகிவிடும். உன் வேதனையை கண்டு சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆனால் உன் சிரிப்பு யாரையும் வேதனைப்படுத்தாமல் இருக்கட்டும். உன்னை கீழே தள்ளியவர்கள் விழ நேர்ந்தாலும் அப்போதும் கை கொடுத்து உதவும் பெரும் மனப்பான்மையை வளர்த்துக்கொள். அப்போதுதான் நீ இந்த வாராகி தாயின் பிள்ளையாக பெருமிதமாக தெரிவாய். உண்மையான இறைவன் அருள் உனக்கு கிடைக்கின்றது என்பது கஷ்டங்களே வராமல் இருப்பது அல்ல. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதுதான். நீ வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் நிச்சயம் உண்டு. உன்னை யாராவது தவறாக பேசினார்களோ, கீழ்த்தரமாக நடத்தினார்களோ, நல்லா இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ வருத்தப்படக்கூடாது. அவர்களுக்கு எப்போது பதில் சொல்ல வேண்டுமோ அப்போது நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன். நான் எப்போதும் உன்னை நோக்கியே உள்ளேன். என் கண் இமை போல் உன்னை காப்பேன். காற்று உன்னை கரைக்காது, கத்தி உன்னை வெட்டாது, தீ உன்னை எரிக்காது. இந்த வாராகி தாய் சர்வ சக்தி வாய்ந்தவள் என நினைத்து உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. சென்று யோசித்துப்பார். இந்த தாய் சொல்வது புரியும் என்று ஒளி மிகுந்த விடியலோடு தான் எழுந்திருந்திருப்பாய்.
இன்று நாள் முழுவதும் என்ன, இனி நித்தமும் உனக்கு நல்ல விடியல்தான், நல்ல திருப்பம்தான். எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு என்னிடம் காத்து கொண்டிருக்கிறாய் தானே. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நான் எப்போதும் என் பிள்ளைகளுக்காக என் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். நம்பிக்கையின் மறு உருவம்தான் இந்த வாராகி தாய். நாடி வந்தோரை கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. ஏன் பயப்படுகிறாய் தங்கமே? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பி இருக்கும் என் பிள்ளைகளின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டேதான் இருக்கும். உன்னுடைய உணர்வுகளை மதித்து மரியாதையோடு உனக்கு கண்ணிய குறைவு வரக்கூடாது என்பதற்காக நல்ல வழிகளை உருவாக்கம் செய்து கொண்டிருக்கிறேன். நீ கேட்டது இன்றோ நாளையோ கிடைக்கும்படி செய்வது என் பொறுப்பு. அதனால் தான் சத்திய வாக்கோடு சொல்கிறேன். உனக்கு ஒரு வாழ்க்கையில் அதிசயம் நடக்கப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நீ நினைத்தபடி உன் வாழ்வு சந்தோஷமாக இருக்கும். உன் காத்திருப்பு எப்போதும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறப் போகிறது. ஏன்னா உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது, கூடி வந்துவிட்டது. இனி நல்லது மட்டுமே நடக்கும். நடந்ததையே நினைத்து வருந்தியது எல்லாம் போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் துன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலம்தான், பொற்காலம்தான், இனிமையான காலம்தான், தேனான காலம்தான், பொன் போன்ற காலம்தான். நல்ல பெயரோடு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக பெறுவாய். இந்த தாயின் அருளால் இன்றோடு உன் துன்பம் விலகும், வேண்டுதல்கள் நிறைவேறும். உனது குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றும் உண்டு, எப்போதும் உண்டு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த நல்ல செய்தி கூடிய விரைவில் உன்னை அதிசயமாக நிகழ்த்த தேடி வரப்போகிறது. மற்றற்ற மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு ஆனந்தமாக வாழப்போகிறாய். என் வார்த்தைகளை மனதில் வாங்கி மகிழ்ச்சியோடு வாழத் துவங்கு. இந்த அன்னை சொல்வது அனைத்தும் நடக்கும். ஆனந்த கண்ணீரோடு என்னிடத்தில் என் தாயே என்று நம்பி என்னிடம் வருவாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.